அனைவருக்கும் வணக்கம். Online Astro Trichy TV, எளிமை யதார்த்தம் கலந்த ஜோதிடம்.
வணக்கம் நண்பர்களே. ஐந்தாம் இடமும் ராகு பகவானும். ஐந்தாம் இடம் வந்து நம்ம வந்து என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, குழந்தைகளுடைய ஸ்தானம், புத்திரஸ்தானம், முன்னோர்களுடைய ஆசீர்வாதம், குலதெய்வ ஸ்தானம், மனசில் தோணக்கூடிய எல்லா ஆசைகளுமே நிறைவேறக்கூடிய பாவம் இந்த ஐந்தாம் பாவம் அப்படி தான் நம்ம சொல்லியிருக்கிறோம். சரிங்களா? ஆனால் இந்த ஐந்தாம் இடத்தில் ராகு இருந்தால் என்ன பலன் அப்படிங்கிறது இன்னும் நம்ம வீடியோவில் பேசலை. அது ஒரு ஒரு கண்டென்ட்டாக நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் கேட்க கேட்க, தனிப்பட்ட முறையில் கேட்க கேட்க அந்த கொஸ்டின்ஸையே எடுத்து அப்படியே கேள்வியை வச்சு அதை வந்து உங்களுக்கு ஒரு பதிலாக சொல்லலாம் அப்படின்ட்டு ஒரு முயற்சி எடுத்திருக்கோம். வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், திருச்சி மேட்டுப்பாளையத்திலேருந்து. நம்மக்கிட்ட ஆன்லைன் கன்சல்டேஷன் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்தியாவை சேர்ந்தவர்களாக இருந்தால் 1010 ரூபாய் கட்டணமும், என்ஆர்ஐக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2500 ரூபாய் கட்டணமும் நம்ம வந்து சார்ஜ் பண்ணுறோம். ஓகேங்களா? விருப்பம் இருக்கிறவங்க நம்மக்கிட்ட கன்சல்டேஷன் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். ஓகேங்களா? சரி வாங்க, நம்ம இப்போ இந்த வீடியோக்குள்ளார போகலாம். ஐந்தாம் இடம் ஒரு மனிதனுக்கு ஒன்றாம் பாவமும் ஐந்தாம் பாவம் ஒன்பதாம் பாவம், இந்த மூணு பாவமும் ரொம்ப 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 முக்கியம். இந்த ஐந்தாம் இடம் ஒன்பதாம் இடம் என்ன பொறுத்தவரை பூஸ்ட், மீதி எல்லா பாவங்களுக்குமே அது பூஸ்டை தரும். சரிங்களா? ஐந்தாம் பாவத்தில் அது மட்டும் கிடையாது, அஞ்சாம் பாவத்தில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு. ஐந்தாம் பாவம் மக்கள் உடைய ஆதரவு, மக்கள் செல்வம்னு சொல்லுவாங்க. மக்கள் ஆதரவு, மக்கள் மனசுல நம்ம இடம் பெறக்கூடிய பாவமும் இந்த அஞ்சு தான். சரிங்களா? உதாரணத்துக்கு ரெண்டு தனிப்பெரும் தலைகளுடைய உதாரணத்தை விளக்கு. ஜெயலலிதா அம்மா, மாண்புமிகு புரட்சி தலைவி, இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய ஜாதகத்துல மிதுன லக்னம் ஐந்தாம் இடத்துல நம்மளுடைய சுக்கிரன் தான் ஐந்தாம் இடத்தின் அதிபதி. அவர் 10ஆம் இடத்துல போய் உச்சமடைஞ்சார். அதனால மக்கள் போற்றும் ஒரு தலைவி ஆனாங்க. இன்னை வரைக்கும் மக்கள் மனசுல இடம் பெறாங்க. அதன் பிறகு முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் மு. கருணாநிதி அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கடகலக்கணம். அவருக்கு ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய். அப்போ அவரு ஏழாம் இடத்துல போய் உச்சம் அடைஞ்சு லக்னத்தை பார்த்தார். அப்போ இந்த ரெண்டு பெரும் தலைகளுக்கு எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஐந்தாம் அதிபதி வலு பெற்று 10ஆம் இடத்தோட தொடர்பு. இப்போ 7ல இருக்கிற செவ்வாய் வந்து நாலாம் பருவியா 10ஆம் இடத்தை பார்க்கும் தானே, அப்ப அந்த அதிகாரத்தை கொடுத்துச்சு. அஞ்சாம் அதிபதி 10ஆம் இடத்தோட தொடர்பு கொள்ளும் போது நிச்சயம் ஊர் போற்றும் தலைவர் ஆவாங்க, அரசியல் கட்சி தலைவி ஆவாங்க இப்படிங்கிறது பழைய உதாரணம். அப்போ இந்த 5ஆம் இடத்துல எவ்வளவு பெரிய ரகசியம் இருக்குது. 5ஆம் இடத்துல தான் காதல் இருக்கு. மனசுல தோணக்கூடிய எல்லா ஆசைகளும் நிறைவேறணுமா 5ஆம் பாவத்தினுடைய சப்போர்ட் வேணும். அது இருந்தால் தான் உங்களால் அதை நிறைவேற்றி தர முடியும். சரி, 5ஆம் பாவத்தை பற்றி நம்ம பார்த்தியாச்சு. இந்த 5ஆம் பாவம் மிகப்பெரிய பணபர ஸ்தானத்தையும் குறிக்கும். 2, 5, 8, 11 இந்த 4 ஸ்தானத்துல 5ஆம் இடமும் ஒன்றா இருக்கு அப்படின்னு சொல்லுவோம். அதனால தான் இந்த 5ஆம் இடம் பூஸ்ட்னு நான் சொன்னேன். நல்லா புரிஞ்சுங்க. 9ஆம் இடத்துக்கு 9ஆம் இடமா வரும், 7ஆம் இடத்துக்கு 11ஆம் இடமா வரும், 8ஆம் இடத்துக்கு 10ஆம் இடமா வரும். இப்படி பார்த்தீங்கன்னா 11ஆம் இடத்துக்கு அது 7வது இடமா வரும். இப்படி பல நல்ல விஷயங்கள் தரக்கூடிய பாவத்துக்கு 2ஆம் இடத்துக்கு 4ஆம் இடமா வரும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல அமைப்பாக இது வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த வீட்டில் ராகு இருந்தால் என்ன பலன்? பொதுவாக ராகு எந்த பாவத்தில் உட்காந்தாலும் அந்த பாவத்தை ஒரு வழி செய்யாமல் விட மாட்டார். அது லக்னத்தை பொறுத்து, சரிங்களா? இப்போ இந்த 5ஆம் இடத்தில் ராகு இருந்தார் அப்படின்னா அவர் என்ன செய்வார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல ராகு 5ஆம் இடத்துல வந்து உட்கார்றாருன்னு வச்சுக்கோங்க. அவரு அந்த 5ஆம் இடம் 30 டிகிரி 9 பாதம். இதுல அவர் முன்னாடி 1 டிகிரியிலேருந்து 5 டிகிரி வரைக்கும் இருந்தால் ஒரு பலன் உண்டு. 5 டிகிரிலேருந்து 10 டிகிரிக்குள்ளார இருந்தால் ஒரு பலன் உண்டு. இது ராகுக்கு மட்டும் இல்லை, எல்லா கிரகத்துக்குமே. 10 டிகிரிலேருந்து 15 டிகிரிக்குள்ளார இருந்தால் ஒரு பலன், 15 to 20 இருந்தால் ஒரு பலன், 20 to 25 இருந்தால் ஒரு பலன், 25 to 30 இருந்தால் ஒரு பலன். இதை மூணாக பிரிச்சுக்கலாம். 1 முதல் 5 வரைக்கும் இருக்கிறதுக்கும், 15 டிகிரியில் இருக்கிறதுக்கும், 25லேருந்து 30 டிகிரி இருக்கிறதுக்கும் நம்ம ஒரு வித்தியாசத்தை வச்சு எடுத்துக்கலாம். ராகு ஒரு வீட்டுடைய என்ட்ரன்ஸில் இருக்கிறாருன்னு வச்சுங்க. அந்த வீடு 5ஆம் இடமாகி அந்த வீட்டினுடைய என்ட்ரன்ஸில் இருக்கிறார் அப்படின்னா எப்போவுமே ராகு வந்து பேக் சைடு அப்படியே நகர்ந்து வருவார். ஓகேங்களா? அதாவது ஆன்டி கிளாக் வைஸ்ன்னு சொல்லக்கூடிய ரிவர்ஸில் அவர் வந்து வருவார். அப்போது அவர் 5 டிகிரிலேயோ 3 டிகிரிலேயோ இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அவருடைய கவனம் முழுக்க 5வது டிகிரில இருந்தால் 4வது டிகிரி, 3வது டிகிரி, 2வது டிகிரி நோக்கி வரும். 2வது டிகிரியில இருந்தால் 1வது டிகிரி, அடுத்த வீட்டுக்கான 30வது டிகிரி, 29வது டிகிரி இப்படி பின்னோக்கி நகர்ந்துட்டே போகும். அப்ப அவருடைய முழு பலமும் இந்த 5ஆம் வீட்டை, தான் இருக்கும் வீட்டை சிதைக்காது. நல்லா புரிஞ்சுங்க. அதே மாதிரி ஒரு பாவத்துக்குள்ளார வராருன்னு வச்சுக்கோங்க. இப்போ இதே ஒரு பாவத்துல 30வது டிகிரியில இருக்கிறாருன்னு வச்சு, 30 டிகிரி கொண்டது ஒரு பாவம். அந்த 30வது டிகிரிக்குள்ளார அவர் வராருன்னா ஜஸ்ட் அப்பதான் அவர் அந்த வீட்டில இருந்து அடுத்த வீட்டுக்குள்ளார என்ட்ரி ஆகியிருக்கிறார் அப்படின்னு அர்த்தம். நம்மளும் வெளியில போயிட்டு வீட்டுக்கு வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷம் உட்காந்து இருந்துட்டோ அல்லது படுத்து இருந்துட்டோ அல்லது ரெஸ்ட் எடுத்ததுக்கு அப்புறம் நம்ம அடுத்த வேலையை செஞ்சோம்னா நமக்கு மைண்ட் ரெஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இதே தான் கிரகங்களுக்கும். அவர் உள்ள வந்தோடனே அவர் வேலை செய்ய மாட்டார். அவர் வேலை செய்யறதுக்கு ஒரு 2-3 டிகிரி கடந்து வந்தாதான் இது வேலை செய்யும். அப்போ முதல் 5 டிகிரிக்குள்ளார இருக்கிறதும் சரி, கடைசி 5 டிகிரிக்குள்ளார இருக்கிறதும் சரி, இதை விட்டுறலாம். இப்போ 5ஆம் இடத்துல ராகு 15 டிகிரியில் இருக்கிறாருன்னு வைங்க. இது மத்தியபத்தில் இருக்கு. இதற்குத்தான் நம்ம இந்த வீடியோல பதில் கொடுக்க போறோம். இந்த முன்னாடி இருக்கிறவங்க பின்னாடி இருக்கிறவங்களாம் தயவு செய்து கமெண்ட் போட்டு உங்களுடைய நேரத்தை வீண் பண்ண வேண்டாம். 15 டிகிரியில லக்னத்துக்கு 5ஆம் இடத்துல இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. சரிங்களா? பாவக மாற்றத்துல ஒரு 6ஆம் இடத்துக்கோ 4ஆம் இடத்துக்கோ போகக்கூடாது, 5ஆம் இடத்துல தான் இருக்கணும். அப்படி 5ஆம் இடத்துல அவர் இருக்கிறார் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ராகு அமர்ந்த வீட்டினுடைய அதிபதி எங்க இருக்குன்னு பார்க்கணும். சரிங்களா? இப்போ ஒரு உதாரணத்துக்கு மேச லக்னம்னு வச்சுக்கோங்க. சரிங்களா? எல்லாம் கமெண்ட் பண்றீங்க, எப்போ உதாரணம் சொன்னாலும் எல்லா ஜோசியரும் மேசத்தையும் எடுக்கிறீங்க, நீங்க வேற லக்னம் எடுங்க. சரி, ரிஷபத்தையே எடுத்துக்குவோம். ரிஷப லக்னம்னு வச்சுக்கோங்க. இங்க 5ஆம் வீடு கன்னியோடைய வீடு. இந்த கன்னி வீடு தான் நமக்கு 5ஆம் பாவமா சொல்லப்பட்டிருக்குது. இந்த 5ஆம் பாவத்துல மைய புள்ளியில ராகு இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. முதல்ல லக்னத்தையும் லக்னாதிபதியின் வலுவை முதல்ல கணித்து எடுத்துக்கணும். லக்னம் நல்லா இருக்கா, லக்னாதிபதி நல்லா இருக்கான்னு ஃபர்ஸ்ட் இந்த ரெண்டையும் எடுத்து வச்சுக்கணும் ஃபர்ஸ்ட். ரெண்டாவது பாயிண்ட், ராகுவுடைய தொடர்புல எந்த கிரகங்கள் இருக்கு, உதாரணத்துக்கு செவ்வாய் பகவானோ சனி பகவானோ இருக்கான்னு சொல்லி பார்க்கணும். அமாவாசை சந்திரன் இவங்கெல்லாம் இருக்கக்கூடாது. மெயினாக சூரியன் சந்திரன் இவங்கெல்லாம் கிட்ட இருந்தால் பாதிப்பு அப்படின்னு சொல்லலாம். மூணாவது ஒரு விஷயம், இந்த ராகுக்கு வீடு கொடுத்த கிரகம் இந்த லக்னத்துக்கு நல்ல பாவத்தில் அமரணும். நல்ல பாவம்னா என்னங்க? 2ஆம் இடத்துல அமரணும். சரிங்களா? 5ஆம் அதிபதி புதன் 5ஆம் இடத்துல உச்சம் அடைவதை விட 2ஆம் இடத்தில் ஆட்சி பெறுவது நல்லது. சரிங்களா? அதன் பிறகு 7ஆம் இடத்துல உட்கார்ந்து அவர் திக்பலம் இழந்தாலும் பரவாயில்ல, லக்னத்தோட லக்னத்தை பார்ப்பார். இந்த வகையில் அது யோகமான பலன்களை கண்டிப்பாக செய்யும். சரிங்களா? 9இல் இருப்பதை விட 10இல் இருப்பது யோகத்தை செய்யும் அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த புதனுடைய அமைப்பு. ராகு அமர்ந்த வீட்டினுடைய அதிபதி எப்படி இருக்கணும்னு சொல்லியாச்சு. இன்னொரு விஷயம், இந்த ராகு உட்கார்ந்த நட்சத்திரத்தினுடைய அதிபதியும் சேம் நல்ல பொசிஷன்ல இருக்கணும். இங்க இருக்கிற 3 நட்சத்திரமே கொஞ்சம் பிரச்சனைக்குரிய நட்சத்திரம் தான். ஒரு நட்சத்திரம் 3ஆம் அதிபதி, இன்னொரு நட்சத்திரம் 4ஆம் அதிபதி, இன்னொரு நட்சத்திரம் 7, 12க்கு அதிபதியாக வரும். இதுல அனுபவ ரீதியா பாத்தீங்கன்னா ரிஷப லக்கணத்துக்கு சூரியன் பெரிய அளவில் கெடுதல் செய்வதில்லை. ஏன்னா ஒரு கேந்திரம் மட்டும் வர்றதுனால.
அப்ப சூரியனுடைய நட்சத்திரத்துல ராகு இருக்கும்போது ஓரளவுக்கு நல்ல பலன் செய்வார். ஆனா நம்ம சூரியனுடைய நட்சத்திரத்தை இப்ப எடுக்கல. ஏன்னா 15 டிகிரின்னு சொல்லியிருக்கும் போது கண்டிப்பாக இங்க சந்திரனுடைய நட்சத்திரம் மட்டும்தான் வரும். அப்போ இந்த சந்திரன் வந்து எங்கே இருக்கணும் அப்படின்னா ஒளி பொருந்திய நிலையில் இருக்கணும். தசமி திதிக்கு மேல வளர்பிறையிலையும் தேய்பிறையில பஞ்சமி திதிக்குள்ளார அவர் எந்த வீட்டில் இருந்தாலும் பரவாயில்ல, சரிங்களா? அவர் 3ஆம் இடத்துல ஆட்சி பெற்றிருப்பதும் லக்னத்தில் உச்சம் பெற்றிருப்பதும் இந்த ராகு திசை கண்டிப்பாக நல்லது செய்யும். இங்க புத்திர தோஷம் இல்லை, புத்திர குறைபாடு கிடையாது, புத்திரருக்கான கவலை உண்டு. ஏன்னா என்னதான் இருந்தாலும் அவர் ராகு, அவர் இந்த வீட்டில் ஒரு வேலை செய்யறார், பூர்வீக சொத்தை முடிச்சிருவார். பூர்வீக சொத்துல இவர் இருக்க விட மாட்டார், இவரை நகர்த்தி பேக்கப் பண்ணி கொண்டு போய் வேற இடத்துல வச்சிருவார் அப்படின்னு அர்த்தம். புரியுதுங்களா? அப்போ 5ஆம் இடத்தில் ராகு இருந்தால் உடனே புத்திர தோஷம், உடனே புத்திர தடை, உடனே பழைய சொத்தை வித்துடணும் அப்படியெல்லாம் இல்லவே இல்லை. ராகு எந்த வீட்டில் உட்காருதோ அந்த வீட்டினுடைய அதிபதியை பொறுத்து தன்னுடைய நிலையை மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு கிரகம், ஒரு நிழல் கிரகம். அந்த அமைப்புல தான் அது வந்து வேலை செய்யும். சரிங்களா? இதை ஏன் எடுத்துன்னு லக்னம் லக்னாதிபதினு சொன்னோம் அப்படின்னா, லக்னம் லக்னாதிபதி வலுத்திருக்கும் போது பார்த்தீங்கன்னா ராகுவோடைய சேட்டை கொஞ்சம் குறைஞ்சுதான் இருக்கும். எவ்வளோ அடித்தாலும் இவன் தாங்குவான் போல, இவனுக்கு கொஞ்சம் நம்ம மெதுவாகவே கொஞ்சம் லேசாவே வடிவேல் சொன்னார், லேஸ் வாக்கில் கேட்பான், சொன்னா சொல்லட்டும் இல்லாட்டி போகட்டும் அப்படிங்கிற அமைப்புல கொஞ்சம் லேசாக தான் நம்மளை பாதிப்பு தருவார். ஒரு ரகசியம் சொல்லவா இந்த வீடியோவில், என் அப்பா எனக்கு சொல்லி கொடுத்த ரகசியம். ஒரு ஜாதகத்துல 5ஆம் அதிபதியும் 9ஆம் அதிபதியும் வலுப்பெற்ற ஒருவருக்கு கண்டிப்பாக ஏழரை சனியோ ஜென்ம சனியோ அஷ்டமத்து சனியோ ஜென்ம ராகோ ஜென்ம குருவோ கெடுபலன் தராது. இது அனுபவ ரீதியாக உண்மை. அப்போ 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு எடுத்த உடனே நம்ம வந்து அது பாதகம் செய்யும், தவறு செய்யும், புத்திர தோஷத்தை இழைக்கும் அப்படின்லாம் சொல்லவே முடியாது. சரிங்களா? மிக 5ல ராகு இருந்து குரு பார்வை இல்லாம சுக்கிரனுடைய தொடர்பு இல்லாம வெறுமனையா 5ல ராகு மட்டும் இருந்து கோடீஸ்வரரோட ஜாதகம்லாம் நிறைய இருக்கு. ஒரு 10 ஜாதகமாவது நான் வந்து அதெல்லாம் தேக்கி வச்சிருக்கேன். சரிங்களா? அப்படி எடுத்த உடனே நம்ம அதை சொல்லிடக்கூடாது. மறந்தும் கூட பாருங்க, ராகுக்கு வீடு கொடுத்த புதன் அவரோட சேர்ந்து உச்சம் அடையக்கூடாதுன்னு நான் சொல்லியிருக்கேன். அவர் அங்க தனிச்சு தான் இருக்கணும், வேற யாரோடையும் சேரக்கூடாது. ஒருவேளை சனியோட சேர்ந்தா கூட பரவாயில்லை. ஏன்னா ராஜயோகாதிபதிங்கிற ஒரு முறையில, ரிஷப லக்னத்துக்கு ராஜயோகாதிபதிங்கிற முறையில இவர் இங்க இருக்கும்போது ஒரு சைடு பாதிப்பு கொடுத்தாலும் இன்னொரு சைடு வளர்ச்சியும் தூக்கி விட்டுருவார். ஏன்னா ராஜயோகாதிபதி வந்து ராகுவோட இணையும் போது அதற்கு தகுந்த மாதிரி யோகா செய்வார். சரிங்களா? இது இந்த ரிஷப லக்னத்துக்கு நம்ம ஒரு உதாரணமா சொல்லி எடுத்துக்கிட்டு இருக்கோம். நீங்க இதை அப்படியே எல்லா லக்னங்களுக்குமே வச்சு பார்த்துங்க. 5ஆம் இடத்தில் ராகு இருந்தால் அது தோஷம், புத்திர தோஷம், புத்திர தடையை சொல்லும், அப்படிலாம் நம்ம எடுத்துக்க வேண்டாம். சரிங்களா? அவர் அமர்ந்த வீட்டினுடைய அதிபதி பாதகத்திலேயோ அல்லது 6, 8, 12லேயோ அல்லது மற்ற பாவிகளோட தொடர்பு கொள்ளும்போது, ஆட்சி உச்சம் இல்லாத போது, திக்பலம் இல்லாத போது இங்கே இருக்கக்கூடிய ராகு பகவான் கண்டிப்பாக கெடுதல்களை மட்டும்தான் செய்யும், நன்மைகளை செய்யாது என்பதை இந்த வீடியோ வாயிலாக உங்களுக்கு உணர்த்திருக்கேன். மீண்டும் இன்னொரு வீடியோ பதிவின் வாயிலாக உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க பல்லாண்டு.